சிவாய நமக. ஜெய் ஸ்ரீ தாமிரபரணி மாதாக்கு ஜெய். மக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். tirunelveli arugankulam பழைய ராமேஸ்வரம் சொல்லக்கூடிய ஜடாயு படித்துறையிலேருந்து நான் பேசுகிறேன். கடந்த மே மாதம் இதே மாதிரி மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை V M Chatram development society இளைஞர்கள் குழாமும் அருகன்குளம் நாராயணமாள்புரம் பகுதியை சேர்ந்த இளைஞர்களும் சேர்ந்து போன மாதம் உழவார பணியை, நதி உழவார பணியை ஆரம்பித்தோம். இந்த V M Chatram development society இதுக்கு பொறுப்பெடுத்துட்டு கிட்டத்தட்ட tirunelveli யுடைய மணிமூர்த்தீஸ்வரம் ஆற்றுப்பாலத்திலேருந்து ராஜவல்லிபுரம் வரைக்கும் உள்ள பகுதி இருபக்க கரைகளுக்கும் சுத்தப்படுத்துது, அதாவது எந்திரத்தை கொண்டு முட்களை அகற்றுறது, அப்புறம் மரம் நடுற விஷயங்களையும் பொறுப்படுத்த பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் உள்ளூர் மக்கள் அவங்களோட இணைஞ்சு இந்த ஜடாயு படித்துறை பகுதியை சுத்தம் பண்ணணும்னு சொல்லி அவங்களோட இணைஞ்சு பணியாற்றினோம். ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, போன மாதம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி சதுரடி பரப்பளவு உள்ள இடத்துல ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டன் துணியை அகற்றினோம். அது என் பின்னாடி உங்களுக்கு தெரியும். ரெண்டு இருபத்தஞ்சி சதுரடியில் மட்டும்தான் அந்த துணி எடுத்திருக்கோம். ஒரு நான்கு மணி நேர பணியில் இந்த இளைஞர்கள் குழாம் சேர்ந்து பண்ணினாங்க. ஒன்று. ரெண்டாவது, அந்த மண் கலையங்கள், அதாவது தன்னுடைய நீத்தார் கடன் செய்கிறதுக்காக அடுத்த நாள் ரெண்டாவது நாள் செய்யக்கூடிய காரியங்களுக்காக எலும்பு க எலும்புகளை போட்டு மண் கலசத்தோட அந்த ஆற்றுலேயே போட்டுருவாங்க. கிட்டத்தட்ட போன வாரம் மட்டுமே ஒரு எண்பது கலசங்களுக்கு மேலே நம்ம மண்பானையில் எடுத்து போட்டோம். அதுவும் இன்னைக்கு காட்சி பொருளாக நீங்கள் பார்க்குறீங்க. நல்ல விஷயம் என்ன நடந்ததுன்னு சொல்ல வரேன்னா, போன மாதம் நடந்த பணிக்கு பிறகு இந்த மாதம் நதியில் துணியை போடுற விஷயம் குறைஞ்சிருக்கு. ரொம்ப நன்றி மக்களே. தயவு செய்து நதியை காப்பாற்றுங்க. நாங்கள் இளைஞர்கள் ஒரு சின்ன அணியில் இருக்கோம். எவ்வளவு தூரம் இந்த நதி இந்த சின்ன படித்துறையை பாதுகாக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க. நீங்கள் தயவு செய்து உங்களுடைய சமய நம்பிக்கைகளையோ எதுவுமே நம்ம விமர்சனம் பண்ண நாங்கள் தயாராக இல்லை. ஆனால் கண்டிப்பாக எந்த சம்ஸ்காரங்களும் நதியை அசுத்தம் பண்ணுறதுக்கு நிச்சயமாக அனுமதி கொடுக்காது. அது மிக பாவமான செயல் கூட. அதனால் தயவு செய்து உங்களுடைய சமய சடங்குகளை செய்ய வரும்போது துணிகளை ஆற்றுக்குள்ளே போடாதீங்க. பிளாஸ்டிக் கழிவுகளை தயவு செய்து போடாதீங்க. அதே மாதிரி மண் கலையங்களை சாம்பலை தான் தண்ணியில் கரைக்கணும், அப்படி தான் சமயம் சொல்லி கொடுத்துருக்கு. அப்படியே எலும்பு துண்டுகளோட அந்த மண் கலையங்களை உள்ளே தூக்கி போட்டு போனீங்கன்னா அது ஒரு மாதம் கழிச்சு அள்ளும்போது எவ்வளவு துர்நாற்றம், எவ்வளவு வந்து ஹைஜீனிக் சுகாதார கேடுது. இந்த சின்ன பசங்க இதெல்லாம் எடுத்து செய்யணும்னா இன்னைக்கு சமுதாயத்துக்கு பொது நலத்துக்கு வேலை செய்யறதுக்கு ஆட்கள் ரொம்ப குறைவாக வந்துட்டு இருக்கிற நேரத்தில் நம்மளால அந்த இடைஞ்சல பண்ணலாமா? ஒவ்வொருத்தரும், நான் தாமிரபரணிக்காக மட்டும் பேசல, எந்த நீர்நிலைகளையும் அசுத்தம் பண்றதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது, யாருக்கும் உரிமை கிடையாது. நிஜமாவே இதெல்லாம் சட்டம் போட்டால் தடுக்க முடியும்? அவனவன் தன் மனசாட்சிப்படி செயல்பட வேண்டாமா? இதை பின்னாடி வந்து அள்ளுறதுக்கு யார் இருக்காங்க? இன்னைக்கு வரீங்க, தன்னுடைய தாய் தகப்பனுடைய கடமைகளை முடிக்கணும் வரீங்க, நல்லது பண்ணுங்க. ஆனால் இந்த நதியை அசுத்தம் பண்றதுக்கு யார் பொறுப்பெடுப்பாங்க?
யார் செய்ய முடியும்? அதனால தயவு செய்து மக்களே, உங்களுடைய நீத்தார் கடன் செய்யக்கூடிய விஷயங்களை நதியில பண்ணாதீங்க. க கரையில போட்டீங்கன்னா அதுக்குன்னு ஆளுங்கள் வந்து வேலை செய்யலாம், இல்லைன்னா அப்புறப்படுறதுக்கு வேற மாதிரி முயற்சி பண்ணலாம். நதியில போட்டாச்சுன்னா அது எடுக்கிறதுல இருக்கிறதுல மிகப்பெரிய சவாலான விஷயமா இருக்கு. ஒரு முறை உழவார பணிக்கு வந்து பாருங்க, அப்ப நடக்கிற விஷயம் தெரியும், எவ்வளவு அசிங்கங்கள். இதுக்கு நடுவில் நம்ம எப்படி வேலை செய்ய முடியும்? அதனால தயவு செய்து மக்களே, இது வந்து வேண்டுகோள் தான். அதாவது வேலை செய்யறதுனால வரக்கூடிய ஆதங்கத்துல வார்த்தைகள் வருதே தவிர யார் மேல எனக்கு எந்த கோபமும் கிடையாது, நிச்சயமா கிடையாது. ஆனால் இது மாறணும் இல்லை. நம்ம தலைமுறை வரைக்கும் இந்த வந்த தாமிரபரணி நதியை அடுத்த தலைமுறை கொண்டு போக வேண்டாமா? முன்னெல்லாம் இவ்வளவு பெரிய ஜனக்கூட்டம் கிடையாது, அதனால நதி அசுத்தமா இல்லை. ஆனா இன்னைக்கு நகர்ப்புறத்துல வந்தாலே நதி அசுத்தமா இருந்து இயற்கையாயிடுது. அதெல்லாம் அரசாங்கம் பார்த்துக்கட்டும், நம்ம அதுக்கு அதுக்குள்ள போய் என்ன பதில் சொல்ல முடியும்? ஆனால் நம்ம தனி தனி மனிதன் வந்து கண்டிப்பாக சுய ஒழுங்க ஆற்றங்கரையிலையும் நீர்நிலைகளையும் காப்பாற்ற வேண்டாமா? எந்த நீர்நிலையும் யாரும் அசுத்தம் பண்ணாதீங்க மக்களே. தயவுசெய்து மகிழ்ச்சி. இந்த முன்னேற்றம் ஒரு மாதத்துல நடந்த முன்னேற்றம் தொடர்ந்து நடந்து இந்த பகுதி வர ஜனங்கள் யாரா இருந்தாலும் சரி, கண்டிப்பா இந்த வீடியோ பதிவு வந்து ஷேர் பண்ணுங்க.
என்னது இது?
தமிழகம் முழுக்க கூட பயணமாகட்டுமே, ஏன் நீர்நிலையை காப்பாற்ற வேண்டாமா?
சேலையா?
நமக்கு இறைவன் கொடுத்த மிகப்பெரிய சொத்து இல்லை, பிரபஞ்சத்தோட நம்ம இணைஞ்சு வேலை செய்யலாம். ஆனா இன்னைக்கு நமக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, நிஜமாவே இன்னைக்கு இளைஞர்கள் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னொன்னு அந்த குப்பை போடுறதும் குறைஞ்சிருக்கு. மேன்மேலும் மேன்மையடைஞ்சு நல்ல ஒரு சுகாதாரமான தாமிரபரணி நதிக்கரையா இதை மாத்துறதுக்கு அந்தந்த பகுதி ஜனங்கள் நல்லபடியா வந்து வேலை செய்யட்டும்.
ஏங்கப்பா, என்னது இது?
ரொம்ப மகிழ்ச்சி. V M Chatram development society இளைஞர்கள் எல்லாருக்குமே என்னுடைய மிகுந்த மகிழ்ச்சியை தெரிவிக்கிறேன். உங்களுடைய மரம் நடு பணி வந்து வாழ்க்கையில மறக்க முடியாத பணிங்கய்யா. நிஜமாவே இந்த நதியை கடந்த மூன்று ஆண்டு காலமா இந்த பகுதியில் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இப்போ எப்படி மாறும்னு நினைக்கிறப்ப இறைவனா பார்த்து உங்களை கொண்டு விட்டதா நான் நினைக்கிறேன். சீரிய பணி மிக பிர பிரமாதமாக பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த பணி உங்களுக்கு தொடர்ந்து அரசாங்கம் உதவி பெற்று பொதுமக்களும் உங்களை வந்து நல்லபடியாக வழிகாட்டி இந்த வேலையை செய்யணும்னு வேண்டிக்கிறேன். ஜெய் ஸ்ரீ தாமிரபரணி மாதாக்கு ஜெய்.
தூய பொருநை நம் nellai க்கு பெருமை. தூய பொருநை நம் மண்ணுக்கு பெருமை. காப்போம் காப்போம் நீர்நிலைகளை காப்போம். காப்போம் காப்போம் நீர்நிலைகளை காப்போம். தூய பொருநை நம் மண்ணுக்கு பெருமை.